பேன் எவ்வளோ இருக்குது, அந்த பேனை என்னால் எடுக்கக்கூட முடியல, ஏன் என்னை இப்படி இவ்வளோ முடியோடு கடவுள் படைச்சாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சிங்கமும் கடவுளை நிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்துச்சுங்களாம். அப்புறம் தான் குரங்கு அந்த முயல்கிட்ட சொல்லிச்சிங்களாம், மகிழ்ச்சியும் உற்சாகமும் அப்படின்றது உருவத்தை வச்சு வர்றது கிடையாது. உன்னுடைய உள்ளத்தில் உன்னை பற்றி நீ எந்த அளவுக்கு நினைக்கிற அப்படின்றத வச்சு தான் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு நீ முழுமையாக ஏற்று வாழ பழகிட்ட அப்படின்றத வச்சு தான் இந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் பிறக்கும். அதனால் கடவுள் ஏதோ ஒரு காரணத்தினால தான் எல்லாருக்கும் ஒரு ஒரு விதமான வடிவத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ பழகிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த குரங்கு முயலுக்கு ஒரு நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லி அனுப்புது. முயலும் மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ பயணப்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கு. இப்படி தாங்க மனிதனுடைய வாழ்க்கையிலும் அடுத்தவர்களை பார்த்து அவங்க பார்த்தீங்களா நல்லா இருக்கிறாங்க, கடவுள் ஏன் என்னை இப்படியே வச்சுக்கிட்டு